அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கூட்டணிக்காக எடப்பாடியிடம் நாங்கள் கெஞ்சவில்லை, எங்களிடம் எடப்பாடி தான் கெஞ்சுகிறார். பிஜேபி. சமீபத்தில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களது வீடுகளிலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்தியான ராமலிங்கம் என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. இந்த சோதனையில் 10 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணம் மற்றும் பல்வேறு ஆவணங்களும் சிக்கியதாக கூறப்படுகிறது. இந்த ஆவணங்களில் எடப்பாடி பழனிசாமியும் ராமலிங்கத்தோடு ஒரு பிசினஸ் பார்ட்னர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலில் எடப்பாடி பழனிசாமியின் மகனான மிதுன் அவர்களும் ஈடுபட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் என்றால், திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சரும் ராமலிங்கத்தோடு தொடர்பில் இருக்கிறார் என்றும் அவரும் இந்த தொழிலில் ஒரு பங்குதாரராக செயல்பட்டு வருகிறார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஆவணங்கள் அமலாக்கத்துறையிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை இந்த ஆவணங்களை வைத்து விசாரணை நடத்தினால் எடப்பாடி பழனிசாமி, அவரது மகன் மற்றும் திமுகவை சார்ந்த அமைச்சரும் சிக்குவார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதைத்தான் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த ராமலிங்கம் அவர்கள் பேசியதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ ராமலிங்கத்திடம் இவற்றை வைத்து நம்மை எதுவும் செய்துவிட மாட்டார்கள், நீங்கள் தைரியமாக சென்று வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என அவரிடம் சமாதானம் கூறி அனுப்பிவிட்டு உடனடியாக பியூஸ் கோயல் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாகவும், ஆனால் பியூஸ் கோயல் அவர்கள் இவரது தொலைபேசி அழைப்பையே எடுக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அவரது உதவியாளருக்கும் எடப்பாடி பழனிசாமி தொடர்பு கொண்டும் கூட இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமியோடு பேசவில்லை என்று கூறப்படுகிறது. பியூஸ் கோயலை தொடர்ந்து ஜே.பி. நட்டாவோடு பேச முயற்சி செய்துள்ளார், அதுவும் நடைபெறவில்லை. ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி இவர்களுக்கு தொலைபேசியில் இவர்களோடு பேச அழைப்பு விடுத்தால் உடனடியாக அவர்கள் பேசுவார்கள். அப்பொழுது பேசவில்லை என்றாலும் சிறிது நேரத்தில் திரும்பவும் கூப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தியுள்ளது. நாமே அவர்களிடம் வழியே சென்று பேசினாலும் கூட அவர்கள் தமது அழைப்பை ஏற்பதில்லை. அப்படியே என்றாலும் மீண்டும் ஒரு நாள் இரண்டு நாள் சென்று கூட நம்மை மீண்டும் அழைப்பதில்லை. இது அனைத்தும் நம்மை உதாசீனப்படுத்துகிறார்கள் என்பதற்கான அர்த்தம் என்பதை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி வேறு வழி இல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜனோடு பேசியதாக கூறப்படுகிறது. தமிழிசை சவுந்தரராஜனும் இது பற்றி எடப்பாடி பழனிசாமியோடு பேசும்பொழுது, ஏன் அமலாக்கத்துறை சோதனை உங்களது சம்பந்தி வீட்டில் நடைபெற்றது என்று உங்களுக்கு தெரியாதா?
நீங்கள் ஏன் தொடர்ந்து முரண்டு பிடித்து வருகின்றீர்கள்? சோதனை நடைபெற்றது ஏன் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும். அடுத்ததாக அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். ops சசிகலாவை கட்சிக்குள் இணைக்க வேண்டும். டிடிவி தினகரனோடு கூட்டணியை உருவாக்க வேண்டும். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் விரும்புகிறது, மத்திய அரசும் விரும்புகிறது. இது உங்களுக்கும் தெரியும். நீங்கள் பியூஸ் கோயல், நடா என்னோடு பேசுவதற்கு பதிலாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையோடு பேசுங்கள், அமித்ஷாவோடு பேசுங்கள். இதற்கான முடிவு மிக விரைவில் தெரியும். நீங்கள் சுற்றி வளைத்து பேசுவதற்கு பதிலாக இதற்கான முடிவுகளை விரைந்து எடுக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு ஆபத்துக்கள் அதிகமாகும் என கூறியதாகவும், எடப்பாடி பழனிசாமியோ நான் இது பற்றி எனது கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களோடு ஆலோசித்து முடிவெடுக்கின்றேன், நான் மட்டும் இதில் முடிவெடுக்க முடியாது, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்று கட்சியினுடைய பொதுக்குழு, செயற்குழு மற்றும் மாவட்ட செயலாளர்களினுடைய கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நான் மட்டும் இதில் முடிவெடுத்தால் கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தும். எனவே எங்கள் தலைவர்களோடு பேசிவிட்டு மிக விரைவில் உங்களை மீண்டும் அழைக்கின்றேன் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு தமிழிசை செளந்தரராஜன் அவர்களோ, மீண்டும் என்னை நீங்கள் அழைக்க வேண்டாம், நீங்கள் டெல்லி தலைமையோடு பேசி ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்கள், அதன் பின்பு வேண்டுமென்றால் என்னோடு பேசுங்கள். என்னோடு பேசுவது தெரிந்தால் கூட தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முதலில் நீங்கள் டெல்லி தலைமையோடு பேசி இதற்கு ஒரு முடிவு செய்யுங்கள் என கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் பின்பு எடப்பாடி பழனிச்சாமி டெல்லி தலைமையோடு பேசுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாகவும் அதற்காக நயினார் நாகேந்திரனை அணுகியுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நயினார் நாகேந்திரனை சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்தித்து பேட்டி கண்டார்கள். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைப்பதற்காகத்தான் நீங்கள் தொடர்ந்து அவருக்கு சம்பந்தமானவர்கள் வீடுகளின் மீது அமலாக்கத்துறை சோதனையை நடத்துவதாக கூறப்படுகிறது என கேள்வி எழுப்பிய போது அதற்கு நயினார் நாகேந்திரன் அவர்களோ, இதற்காகத்தான் இது போன்ற சோதனையை நடத்துகிறோம் என்பது ஏற்புடையது இல்லை. யார் யார் வீட்டில் பணம் உள்ளதோ அவர்களின் மீது அமலாக்கத்துறை சோதனை நடப்பது இயல்புதான். பணம் இல்லாதவர்கள் வீட்டிலா நடைபெறுகிறது. நாங்கள் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைப்பதற்காக இது போன்ற வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி தான் எங்களோடு கூட்டணி வைக்க தொடர்ந்து முயற்சி செய்கின்றாரே தவிர நாங்கள் அவ்வாறு முயற்சி செய்யவில்லை என கூறியுள்ளார். நன்றி.